எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, eggstuffing தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். சப்பாத்திக்குள்ளே எப்படி சூப்பராக eggstuffing வைக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து பசங்க ஈவினிங் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நீங்களும் பார்ப்பீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். eggstuffing செய்கிறதுக்கு நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுக்கணும். நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் சின்ன பவுலில் செய்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன உருண்டைகளும், அதுக்கப்புறம் வந்து பெரிய பவுலில் செய்கிறதுக்கு பெரிய உருண்டைகளும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு 2 சப்பாத்தி மாவு வந்து நம்ம பருத்தி வச்சுருக்கணும். நான் இப்போ பெருசாக eggstuffing எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பெரிய கோப்பை இருந்துச்சுன்னா அதில் எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு போட்டு நல்லா சப்பாத்தி மாவு ரொம்ப மெலிசாக பரத்தாதீங்க, கொஞ்சம் தடியாக பரத்திக்கோங்க. ஒட்டாமல் வர்றதுக்காக மாவு தடவி நம்ம பரத்திக்கலாம் நல்லா. அவ்வளோதான், நம்ம பரத்தி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி நான் 2 செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 செஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பவுல் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக தடவி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த சப்பாத்தி மாவை வந்து இதுக்குள்ளே வச்சுருங்க. ரொம்ப உள்ளே வச்சு அமுக்காமல் மேலோட்டமாக சும்மா குழியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. எதுக்கு நான் தடியாக பரத்த சொன்னேன்னா, நீங்கள் மெலிசாக பரத்துனீங்கன்னா இந்த எக்கோட வெயிட்டு நம்ம போடுற இது எல்லாமே வந்து வெயிட்டு தாங்காமல் உள்ளே வந்து விழுந்துடும். அதனால் கொஞ்சம் தடியாக பரத்தி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும் ஒரு ஒரு ஸ்டஃபிங்க்கும். இதில் நான் கொஞ்சமாக முட்டை ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி நான் போட்டிருக்கேன் பொடிசாக நறுக்குனது. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூளை வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இது ஸ்டஃபிங் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி மாவை நம்ம வச்சு கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அமுக்கி விட்டுட்டு சைடில் ஒரு கத்தியை எடுத்து அழகாக சைடு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஓரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதை ஃபுல்லாக கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசை தவாவில் போடும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அடுப்பை ஆன் பண்ணி தோசை தவா வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த கோப்பையில் நம்ம ஸ்டஃபிங் செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே இதில் பொறுமையாக கவுத்தி விடுங்க. கவுத்தி விட்டுட்டு அந்த ஓரத்தில் இருக்க அந்த எக்ஸஸாக இருக்கிற இது பீசஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை ஒரு கத்தியை வச்சோ இல்லைன்னா சின்னதாக ஒரு கரண்டியை வச்சோ அழகாக அதை ஓரமாக பிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாதீங்க, ரெஸ்ட்டு விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஒரு 3 செகண்ட் இல்லைன்னா ஒரு 5 செகண்ட் வரையும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு தட்டு தட்டிட்டு கத்தியை வச்சு லைட்டாக கீழே ப்ரெஸ் கொடுத்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகாக அது வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணாதீங்க, எண்ணெய் மட்டும். இது எப்படின்னா நல்லா பரோட்டா நம்ம எப்படி எண்ணெய் நிறைய விட்டு சுடுவோமோ அந்த மாதிரி நம்ம செய்யணும். மேலாப்பில் சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே எண்ணெயை நம்ம நல்லா விட்டுட்டு மேலே அமுக்க மட்டும் செய்யாதீங்க. அமுக்குனிங்கன்னா அந்த எக்கு வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகி வெளியே வந்துடும். அதனால் அப்படியே விட்டுருங்க. கீழே கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வெந்துருச்சு. இதை அப்படியே மேலே ஒரு கரண்டி வச்சு அப்படியே கீழே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளேயுமே வந்து நம்ம ஃபுல்லாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ சைடில் ஃபுல்லாகவே வந்து வெந்திருக்கும். கீழேயும் அடியில் நல்லா வெந்துடும். சைடு நம்ம மறுபடியும் வேக வைக்கணும். இப்போ நம்ம திருப்பி போட்டால் அடியில் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு பார்த்திங்களா. இதே மாதிரி அந்த சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, 2 தோசை கரண்டியுமே நம்ம வச்சுட்டு இந்த சைடு ரவுண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த ரவுண்டை ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டயர் மாதிரி நிறுத்தி வச்சு இதை ஃபுல்லாகவே சுற்றி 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 நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் ப்ராசஸ் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பசங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னும் போது நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இது வெந்துடும். அவ்வளோதாங்க, நமக்கு இது வந்து ஈஸியாக இது ரெடி ஆயிடுச்சு இந்த ஸ்டஃபிங்கு. இது அவ்வளோதான், நம்ம எடுத்து கொடுத்து கட் பண்ணி மயோனஸும் டொமேட்டோ சாஸும் நம்ம வச்சு கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை உங்கள் பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி புது ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.